வணக்கம் மாஸ்டர். நண்பர்களே, இப்பொழுது நம்ம நிகழ்ச்சியின் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். இன்றைய தகவல் தியானத்தை பற்றியதுதான். மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான இன்னொரு விஷயம், நம்முடைய பத்ரிஜி அவர்களும் திரும்ப திரும்ப சொல்லும் விஷயம், தியானம் சாட்சியாக மாறுதல் என்கின்ற ஒரு விஷயம். இதை நாம் எப்படி செய்வது, அதைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். So, except witnessing, I don't teach anything else. So just witness your mind and the meditation will be happening. And once you have got in tune with your being, you know the way, you know the how. Then it does not matter where you are, alone or in the crowd, in the silences of the forest or in the noises of the marketplace. It is all the same. You can simply close your eyes and disappear inward. தியானம் ஆரம்பிப்பதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் போல தோன்றும். ஆனால் இந்த தியானத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் சாட்சியாக மாறுதல் என்கின்ற விஷயம். உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய உணர்வுகளுக்கு, உங்களுடைய உணர்வு, உடம்பு, இது எல்லாவற்றிற்கும் ஒரு சாட்சியாக மாறுவது. உங்கள் மனதிற்கு ஒரு சாட்சியாக நீங்கள் மாறும்பொழுது இந்த தியானம் என்பது தானாகவே நடந்து கொண்டே இருக்கும். அது நடக்கும் பொழுது நீங்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த ஒரு நிலைக்கு நீங்கள் திரும்ப அதை பற்றிய யோசனையே தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, ஒரு காட்டுக்குள் அந்த அமைதியில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு மார்க்கெட்ல இருந்தாலும் சரி, உங்களால அந்த அமைதியாக இருப்பது, தியானம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு அழகாக செல்ல முடியும். எங்க உட்கார்ந்தாலும் சரி, கண்ணை மூடினாலே போதும், உங்களால செய்ய முடியும். உங்களால் அந்த உள்ளுக்குள் இருக்கும் அங்க அந்த உங்களுக்குள் உங்களால் வெகு சுலபமாக செல்ல முடியும். சொல்லுவாங்க, காரில் பயணம் செய்யும் போது கூட உங்களால தியானம் செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. எப்படி? அதாவது நீங்க வண்டி ஓட்டுபவராக இருக்கும் பொழுது கிடையாது கண்டிப்பாக. ஆனால் பின்னாடி ஒரு அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த அதிர்வுகள் இருக்கும், சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனாலும் உங்களால் எப்படி அந்த தியானத்துக்கு செல்ல முடியும்? இதை நான் கூட சோதித்து பார்த்திருக்கிறேன். முடியும் கண்டிப்பாக. அந்த அமைதியாக சத்தமே இல்லாத இடத்தில் அமர்ந்து செய்தாலும் கூட இந்த சத்தம் மிகுந்த இடத்தில் அமர்ந்து செய்யும் பொழுது மிகவும் ஒரு வித்தியாசம், அந்த ஆழமான ஒரு தியானத்திற்கு கூட நம்மளால் அழகாக செல்ல முடியும். இதுதான் இன்றைய கருத்தின் சாராம்சம். இந்த சாட்சியாக மாறுதல் என்பது என்ன கொடுக்கின்றது என்று பார்த்தோம் என்றால், அது நமக்குள், அந்த உள்ளுக்குள் இருக்கும் நமக்குள் ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுக்கின்றது. இதுதான் இந்த தியானத்தின் ஒரு முக்கியமான ஒரு கரு, ஃபண்டமெண்டல் கான்செப்ட்னு சொல்லணும். அதை போன்றது என்ன, ரெண்டு விஷயங்கள் சொல்லணும், the observer and the observed, கவனிக்கப்படுபவர், கவனிக்கப்படுவது. நீங்கள் அந்த ஒரு அப்சர்வ்ட் என்கின்ற அந்த பொசிஷன் இருந்து அப்சர்வராக மாறுவது, அந்த ஒரு படி, அந்த ஒரு இடைவெளியை உருவாக்குவது உங்களுக்கும் உங்களுக்குள் இருக்கும் அந்த உங்களுக்கும், ரெண்டுமே நீங்க தான் இருந்தாலும் அந்த உங்களுக்குள் இருக்கும் அந்த உண்மையான நான் யார் என்கின்ற கேள்வி கேட்கின்ற அந்த உங்களுக்கும், இங்கு வெளியே உடல் இது நம்ம பார்க்க முடியுது, ஆனா உள்ளுக்குள் இருக்கும் அந்த உடல், அந்த ஆன்மாவை நம்மால் பார்க்க முடியாது. அந்த ஒரு இடைவெளி அதை உருவாக்குவதற்கு முடிந்த ஒரு விஷயம்தான் இந்த சாட்சியாக மாறுதல் என்கின்ற விஷயம். இதை நாம் செய்யும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கின்றது? அந்த ஒரு அழகான அமைதி, அந்த தெளிவு, சிந்தனைகளில் சரி, நம்முடைய சொற்களில் சரி, நம்முடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் சரி. சரி, இந்த சாட்சியாக மாறுதல் என்பது தியானத்தில் இருக்கும்போது சொல்கிறோம், சரி அந்த ஒரு படி பின்னே சென்று உன்னுடைய எண்ணங்களை பார் என்று. இதை நாம வந்து ஆஹ் அன்றாட வாழ்க்கையில எப்படி செய்வது? ஏன்னா தியானம் என்பது அமர்ந்து செய்யும் ஒரு விஷயம் மட்டுமே கிடையாது. தியானிகளாக மாறிய பிறகு நாம் சொ சொல்லும் சொல், செய்யும் செயல் எல்லாவற்றிலும் அந்த அன்பு நிறைந்ததாக இருக்கும். ஏன் அந்த ஒரு அன்பு, இந்த சாட்சியாக மாறுதல் என்கின்ற விஷயம், நீ அது கிடையாது, ஆனா நீ தான் அது என்கின்ற அந்த விஷயம் உனக்கு புலப்படுவது அன்றாட வாழ்க்கையில் எப்படி என்று பார்த்தோம் என்றால், ஒவ்வொரு கணத்திலும் நாம் அந்த சாட்சியாக மாறுதல் என்பது மிக மிக முக்கியம். அது எப்படி செய்வதென்றால், நாம் சொல்லும் ஒரு சொல், நம்ம வந்து நம்மளை பத்தி நினைக்கிறோம். ஆஹ் இன்னைக்கு ஆஹ் நம்ம குழந்தை சொன்னானே ஒன்பது மணிக்கு அந்த கிளாஸ்க்கு போகணும், ஆனா இன்னும் தூங்கிட்டு இருக்கானே, என்ன இது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த ஒரு நினைப்பு மனசு, இந்த வயசாயிடுச்சு இன்னும் பொறுப்பு வரலையே. நீங்க வந்து அது பொறுப்பு வரலையே அப்படிங்கிறது ஒரு, ஒரு ஜட்ஜ்மெண்ட், இப்படித்தான் அவன் அப்படின்ட்டு ஒரு தீர்மானம் வருது. இதை போலவே நமக்கே அறியாமல் நம்மை பற்றி நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நம்மளை பற்றிய நீ இப்படித்தான், அவர்களை பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு அவங்களை தெரியவே தெரியாது, இருந்தாலும் அவர்கள் பேசும் அந்த ஒரு ஆங்கிலத்தை பார்த்தே, ஓ அவங்களா, அவங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க போல இருக்குது, அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒரு ஆளுங்க அப்படின்னு நம்மளே நமக்கே தெரியாமல் சில நேரம் ஆஹ் அவர்களை பற்றி ஒரு கணிப்பு வைத்து விடுவோம். அதை அதைத்தான் அந்த சாட்சியாக மாறும் பொழுது நாம் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற அந்த ஒரு இப்படிப்பட்டவர்கள் தான் என்ற கணிப்பை விட்டுவிட்டு அவர்களை அவர்களாக பார்க்க பழகி கொள்வது, இந்த சென்ஸ் ஆஃப் டிட்டாச்மெண்ட், இது வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் நாம வந்து செய்யும் ஒவ்வொரு செயலும் பிகமிங் மோர் மைண்ட்ஃபுல் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு விஷயம்தான் நாம் இந்த சாட்சியாக மாறும் அந்த ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து நமக்கு நமக்குள் நிறைய நிறைய உணர்வுகள் தினம் தினம் வந்து கொண்டே இருக்கிறது. என்ன தினம் சொல்றதுக்கு என்ன, ஒவ்வொரு கணமும் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வரும் ஒவ்வொரு உணர்விற்கும் நீங்கள் வந்து ஒரு பெயர் சூட்டாமல் இருப்பது. எனக்கு அந்த வெளியே இப்ப காலையில செ-, செல்ல வேண்டும் என்று ஆசை இருக்கிறது, ஆனா எல்லாம் முடியலையே, ச்சே எனக்கு மட்டும் என்னுடைய வீட்டுக்காரங்க கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா என்னால இப்ப இந்த வேலை ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஏனென்றால் உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும் சில சில விஷயங்கள், சில சில காரணங்கள். ஆனா இதையும் தாண்டி அதுவா இருக்க முடியுமோ இதுவா இருக்க முடியுமோ என்று நம்முடைய எண்ண அலைகள் நிறையவே பாயும். அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் அவரிடம் பேசி பார்க்கும்போது தெரியும், அவங்க வந்து சொல்லுவாங்க நமக்கு இல்லைங்க, எனக்கு வந்து காலையில இந்த நேரத்துல இந்த ஒரு வேலை செய்ய வேண்டியிருக்கு கண்டிப்பாக, அதனாலதான் என்னால இந்த நீங்க சொன்ன நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு வர முடியல, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிடம் நேரம் ஆயிடுச்சு. நீங்க அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அவங்கள பத்தி என்னென்னலாம் நினைச்சிருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்முடைய உணர்வுகள். அந்த உணர்வுகள் வந்து கொஞ்சம் ஆஹ் ஒரு தனிமைப்படுத்துவது, டிட்டாச் ஃப்ரம் your self. நீங்களும் அந்த உணர்வு கொஞ்சம் விடுதலை கொடுத்தீர்கள் என்றால் அந்த சாட்சியாக மாறுதல் என்கின்ற விஷயம் வந்து அற்புதமாக நடக்கும். அடுத்து உங்களுடைய உடல், நம்ம பார்க்கும் அந்த விஷயம், நமக்கு ஆஹ் வலி வந்திருக்கிறது ஏதோ ஒரு விஷயத்தினால, ஆனால் எதற்காக வருகிறது, என்ன வருகிறது ஒன்றும் புரியவில்லை. எனக்கு வந்து நான் ஓ நான் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி அங்க போயிட்டு ம அந்த ட்ரெக்கிங் பண்ணோம்ல, அப்போ வந்து எனக்கு லேசா கால் வந்து இதாச்சு, பெசரிச்சு, அதனாலதான் எனக்கு இப்போ இந்த வலி என்று நீங்களாக உங்களுக்கு அந்த தேவையில்லாத விஷயங்களை உங்களுடைய மனதில் போட்டு குழப்புவது. உங்களுடைய அந்த உடம்பில் ஏற்படும் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, வலியோ இல்லை எதுவா இருந்தாலும் சரி, ஒரு திடீரென்று உங்களுக்கு சுவாசம் வே-, வேகமாக செல்கின்ற எதுவா உடனடியாக அந்த ரியாக்ஷன் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் இருப்பதை விட்டுவிட்டு கொஞ்சம் உங்களுக்கும் அந்த உடலுக்கும் அந்த ஆம், ஒற்றுமை, இந்த டீப்பர் கனெக்ஷன் சொல்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கனாலே போதும், உங்களால் இந்த சாட்சியாக மாறுதல் உடம் என்கின்ற விஷயத்தை உங்களுடைய இந்த அன்றாட வாழ்க்கையில உங்களால சரி செய்ய முடியும். உங்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நடுவில் நடக்கும் தினசரி பரிமாற்றங்கள், இதை வந்து இந்த சாட்சியாக மாறுதல் வந்து எப்படி ஆஹ், தொடர்பு இருக்கின்றது பார்த்தோம் என்றால், நாம வந்து செய்யும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சொல்லுமே அதுல அந்த முழுமையாக, அதாவது becoming too much emotionally involved, நம்ம வந்து அந்த விஷயத்தில் தான் இருப்போம். இருந்தாலும் அந்த ஒரு பிரிவினையோட டிட்டாச்மெண்டோட இருந்தோமே என்றால் நாம் பார்க்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அந்த அன்புடன் பார்க்க முடியும். அவர் வேகமாக ஓடி வராங்க, எதுக்காக தெரியலையே என்கின்ற ஒரு கனிவுடன் பார்க்க முடியும். அதை விட்டுட்டு பாரு எப்படி பண்றா பாரு என்கின்ற அந்த ஒரு கண்ணோட்டமே நமக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அந்த ரியாக்ஷன் சொல்றோம் இல்லையா, எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்றாங்க இல்லையா, சட்டு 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 என்று திரும்ப அந்த பதில் சொல்வது, அந்த ரியாக்ஷன் மோடுக்கு பதிலாக இந்த ரெஸ்பான்ஸ் மோடு, திரும்ப அன்புடன் அந்த கனிவுடன் பேசும் அந்த ஒரு விஷயம். உடனே நீங்க வந்து எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் ஒரு பத்து செகண்ட் எடுத்துக்கோங்க, ஒன்றும் தவறில்லை. ஒரு அழகான ஒரு சுவாசம், மேலும் கீழுமாக ஒரு சுவாசம் எடுத்துட்டு அப்புறமா நீங்க அந்த பதில் சொன்னீங்கன்னா கூட அதுல எந்த தப்பு இல்லை. அது நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டிய ஒரு சின்ன சின்ன விஷயம். அடுத்து உங்களுக்குள் இருக்கும் அந்த ஒரு அமைதி, அதை கண்டுபிடிப்பதற்கு இந்த சாட்சியாக மாறுதல் என்பது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். உங்களுக்கு அந்த அமைதி தானா கிடைச்சிரும். சின்னது பார்க்குற எல்லா விஷயத்திலையும் இந்த மாதிரி சாட்சியாக மாறும் பொழுது உங்களுக்கும் அதற்கும் உள்ள அந்த இடைவெளி, அதாவது உங்களாகி அந்த உள்ளுக்குள் இருந்து பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்து விடும். இந்த சாட்சியாக மாறுதல் எப்படி அந்த உண்மையான நீங்களே உங்களுக்கு காண்பிக்க உதவும் என்று பார்த்தா, முதல்ல நீங்க தான் அந்த அப்சர்வர் என்கின்ற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். வேற யாரும் கிடையாது நம்மளை பார்க்குவதில்லை, உள்ளுக்குள் இருக்கும் நாம் தான் அந்த ஒரு அமைதியான நோக்குபவர் என்கின்ற அந்த விஷயம் நமக்கு புலப்படும். இந்த பியூர் கான்சியஸ்னஸ், அந்த ஒரு அற்புதமான ஒரு ஆன்மா, இதுதான் நம்முடைய எல்லா நமக்கு கிடைக்கும் நடக்கும் எல்லா விதமான அனுபவங்களுக்கும் ஒரு அடிப்படை என்பது நமக்கு புரிய வரும். அடுத்த முக்கியமான விஷயம், நமக்குள் இருக்கும் அந்த அகந்தையானது, நான் ஆனந்தி என்கின்ற நான் என்கின்ற அந்த ஒரு அகந்தையானது எனக்கே நான் யார் என்பதை புரிய வைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் அது புரியும் பொழுது என்னுடைய அந்த சக்தியானது மிகவும் வலிமையாகும். அந்த உண்மையான நான் யார் என்கின்ற அந்த ஆனந்தி புரிய ஆரம்பிக்கும் பொழுது இது எல்லாம் நடக்கும்போது என்ன நடக்கும்? அந்த ஒரு விடுதலை, எதை பத்தியும் ஒரு கவலை இல்லாமல், எதுவும் பிரச்சனை என்று வந்தால் அதை அந்த நேரத்தில் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு அழகான ஒரு மனோபாவம். உங்களுடைய மனதில் நீங்க எதையும் கட்டி வச்சிருக்க மாட்டீங்க. எதையும் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃப்ரெஷ் தாட்னு சொல்லுவோம், ஃப்ரெஷ் திங்கிங், அந்த ஒரு சிந்தனையோடு நம்மால் எதையும் பார்க்க முடியும். சரி, இந்த சாட்சியாக மாறுதலை எப்படி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம வந்து தினமும் செய்ய முடியும் என்றால் முதல் முதல் விஷயம் வேற எதுவும் இல்லை, தியானம் தான். நம்முடைய சுவாசத்தின் மீது, அதாவது உள்ளே அந்த சுவாசமே நமக்கு நிறைய நேரம் நமக்கு எண்ணங்களை தரும். ஏன் இன்னைக்கு திடீர்னு வேகமா இருக்கு, ஏன் மெதுவா இருக்குது, ஐயோ திடீர்னு காணாம போச்சே, இதெல்லாம் தோன்றும். இருந்தாலும் இந்த தியா அந்த தியா அந்த மூச்சு சுவாசத்தின் மீது கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லாம பார்க்கக்கூடிய அந்த ஒரு நிலை, நல்ல தியானம், நல்லா இல்லாத தியானம் என்று ஒரு பேர் சில நேரம் வச்சிருப்போம், இன்னைக்கு சரியாவே இல்லை என்று எதையும் பத்தி அதை பத்தி யோசிக்காதீங்க. ரொம்ப அதிகமாக யோசிக்க வேணாம். Don't make judgments on yourself. அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன செய்ய முடியும்னா, நீங்க வந்து தோட்டத்துல எங்கேயும் அமைதியாக உட்கார்ந்து இருக்கும் பொழுது இந்த பாடி ஸ்கேன்னு சொல்லுவோம். நம்முடைய ஒவ்வொரு அங்கத்தின் மீதும் அந்த கவனத்தை செல்லுவது. எப்படி எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, இது இப்படித்தான், இந்த கால் வலினா இது இப்படித்தான், இதனால இப்படித்தான் கிடையாது, வலி என்றால் வலி அப்படி அந்த ஒரு நினைப்போடு மட்டும் நிறுத்தி அடுத்த இடத்துக்கு அதுக்கு நம்முடைய சக்தியை செலுத்தி பார்த்து அதை வந்து அப்சர்வ் பண்ணுவது. அடுத்து மூன்றாவது இன்னொரு முக்கியமான விஷயம் நாம் செய்ய முடிய விஷயம் வந்து என்னன்னா, அந்த நடை பயிற்சி, அதிலும் அந்த மைண்ட்ஃபுல் வாக்கிங் சொல்லுவோம் இல்லையா, நம்முடைய முழுமையான எண்ணத்தையும் செயல்படுத்தி செய்யும் அந்த ஒரு விஷயம். நம்ம அப்படியே நடக்கும் பொழுது அந்த வெறுங்கால ஆஹ் த அந்த தரையின் அந்த ஒரு ஸ்பரிசம், ஏதேனும் அந்த மலரோ இல்லை அந்த குருவியோ அதை பார்க்கும் அந்த ஒரு சந்தர்ப்பம், கேட்கும் அந்த சத்தம், எல்லாவற்றிலும் அந்த முழுமையான அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மைண்ட்ஃபுல் வாக்கிங் பண்ணினாலும் அந்த ஐந்து நிமிடம் முழுமையாகவே இருப்பது. இது எதற்கு உதவி செய்யணும், அந்த கிரவுண்டிங் சொல்லுவாங்க, நம்மை அந்த ஆஹ் இந்த பூமியுடன் இருக்கும் அந்த கனெக்ஷனை நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறது தான், வேற எதுக்கும் கிடையாது. அடுத்து நம்முடைய எண்ணங்கள், இது ரொம்ப முக்கியமான விஷயம். தியானத்தில் இருக்கும் பொழுதும் சரி, தியானத்தில் இல்லாத பொழுதும் சரி, நாம் நம்முடைய எண்ணங்களுக்கு அந்த ஆஹ் கவனிப்பவர் என்கின்ற அந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எப்படி அந்த எண்ணத்துடன் ஒன்று சேராமல் கொஞ்சம் நான் வேறு இந்த எண்ணம் வேறு என்கின்ற அந்த ஒரு தனிமைப்படுத்துதல் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை செய்து பார்ப்பது. அடுத்து இன்னொன்று, இந்த எண்ணங்கள் வரும் பொழுது நான் வந்து யோசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று அந்த எண்ணத்திற்கு நீங்கள் பேர் வைத்து விடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு எண்ணத்திற்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பெயர் வைத்து, இது வந்து தியானத்தின் போது கிடையாது, மற்ற நேரத்தில் செய்யக்கூடிய விஷயம். நான் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த அப்படின்னா சரி, இந்த இடத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த இடத்துல. இதை போல நாம் நம்மை புரிந்து கொள்வது, நம்முடைய எண்ணங்கள் என்ன என்று அதை புரிந்து கொள்வது. இன்னும் ஒரு படி மேல செல்லலாம். எப்படின்னா எண்ணங்களை எழுதுவது, ஜேர்னலிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த என்ன எண்ணம் வருகிறது, எப்பொழுது வருகிறது, எதற்காக வருகிறது என்று நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் எழுத ஆரம்பித்து, எதற்காக வருகிறது என்கின்றதை நீங்க கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்து அப்பொழுது உங்களுக்கு அந்த ஒரு உம் சாட்சியாக மாறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, ஓகே, ஆனந்திக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிறதே உங்களுக்கு அப்பதான் சில நேரம் புரிய ஆரம்பிக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சொல்லுங்க மாஸ்டர். சரி, ஆஹ் சீக்கிரம் முடிச்சிடுறேன். அடுத்து இந்த கிரவுண்டிங் டெக்னிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தரையில் நடப்பது, அந்த வெறுங்கால தரையில் நடப்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது நாம் உண்ணும் உணவானது, அந்த அறக்க பறக்க சாப்பிடுறது அப்படின்னு சொல்லணும்னா அந்த ஒரு விஷயத்தை முற்றிலுமாக விடுவது. சாப்பிடுவதற்கு என்று அந்த இருபது நிமிடமோ இல்லை அரை மணி நேரமோ ஒதுக்கி வைத்து கொஞ்சம் மெதுவாக அந்த உணவை சாப்பிடுவது என்பது மிகவும் ஒரு முக்கியமான விஷயம். இதுவும் அந்த விட்னஸாக மாறும் என்கின்ற விஷயம் வந்து ரொம்ப அற்புதமாக நடக்கும். அடுத்து நாம் எப்பொழுதுமே நாமும் இயற்கையும் வேறு வேறு கிடையாது இல்லையா? அந்த நாமும் இயற்கையும் ஒன்று என்கின்ற அந்த ஒன் நினைப்பு வருவதற்கு தினமும் சில நேரம் ஒரு அரை மணி நேரமாவது அந்த இயற்கையுடன் கொஞ்சம் கலந்துரையாடல் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இந்த ஆஹ் சாட்சியாக மாறுதல் என்பது நம்முடைய எண்ணங்கள் அனைத்தையும் விட்டு விடுவதற்காக சொல்வதா? இல்லை, கண்டிப்பாக கிடையாது. எதற்காக செய்கிறோம் என்றால் எண்ணங்கள் வருவது இயற்கைதான். அந்த எண்ணங்கள் அதை வந்து ஒரு ஆஹ் கூரிய நோக்கோடு, அந்த சின்ன ஒரு நோக்கோடு பார்க்காம இதுதான் அப்படின்னு ஒரு ஜட்மெண்ட் பண்ணாமல் பார்ப்பது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்முடைய வாழ்க்கைக்கு. அது மிக மிக அற்புதங்கள் நிறையவே செய்யும். அடுத்து நாம இந்த சாட்சியாக மாறுதல் என்கின்ற விஷயம் செய்வதால் என்ன நமக்கு நடக்கின்றது என்று பார்த்தோம் என்றால், நாம் யார் என்றும் அந்த விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு விஷயம் நம்மை விட்டு வேகமாக ஓடி சென்றே விடும். அது மாதிரி ஸ்ட்ரெஸ்னா என்னன்னே நமக்கு தெரியாது. நமக்கு எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் கூட அதை நம்மால் மிகவும் எளிதாக எடுக்க முடியும். இதெல்லாம் செய்வதனால் என்ன நடக்கும்? நமக்கு இந்த உறவுகள் இதெல்லாம் மிகவும் அழகாக நமக்கு வந்து அந்த குழந்தை வந்து சொல் ஓடி வந்து சொல்லும் பொழுது ஏதோ ஒண்ணு வழுக்கி விழுந்துட்டாங்க, அதனால நம்ம மேல நமக்கு அந்த அந்த பெயிண்டிங்கோட பெயிண்ட் ஏதோ ஒன்று கரைப்பட்டு விட்டது. எதுவா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல நம்ம உடனடியாக அந்த ரியாக்ஷன் மோடுக்கு வந்து குழந்தைக்கு சரி பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம மேல இப்படி பட்டுடுச்சே அப்படிங்கிற அந்த ஒரு கோபம், அந்த ஒரு அந்த எண்ணங்கள் வருது இல்லையா, ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நமக்கே தெரியாம ஒரு அந்த நேரத்துல பார்த்தா ஒரு நூறு எண்ணம் வந்திருக்கும். அந்த நூறு எண்ணங்கள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து அந்த தேவையான அந்த சில எண்ணங்கள் வருவது என்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்கு தான் இந்த சாட்சியாக மாறுதல் என்கின்ற விஷயத்தை தியானத்தின் போதும் சரி, தியானத்தில் இல்லாத மற்ற நேரங்களும் சரி எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு இன்று சில உதாரணங்களோடு சொன்னேன். மிக்க நன்றி.